தென்காசி மாவட்டம் புளியங்குடியை சேர்ந்த தென்காசி தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் புளியங்குடியை சேர்ந்த சக்தி மாரியப்பன் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயில் முன்புள்ள புறக்காவல் நிலையமாக உங்களை உங்கள் தங்கை மாலா தேடிக் கொண்டு இருக்கிறார்கள். தானம் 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 தான் அங்கே செல்போன் தவறு. சாரதி ஆகாசப்பட்டியை சேர்ந்த சாரதி எங்கிருந்தாலும் கோயில் முன்புள்ள புறக்காவல் நிலையமாங்க. ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த கோபி.
அந்த செந்தில்
திருச்செந்தூர் தணிகை மலை
சிங்கமுகன் தாரகாசுரன் படையெல்லாம் வருது. சுவாமி இன்னும் கிளம்பல. நான் திரும்பவும் சொல்றேன், சுவாமி கிளம்புனோடனே நம்ம நம்மை ஒன்றும் செய்யாது என்கின்ற நம்பங்களினுடைய நாமத்தையும் சொன்ன புண்ணிய பலன் நமக்கு கிடைக்குமா? மூ ரு கா அப்படிங்கிற எழுத்துல மூ என்கின்ற எழுத்து அவருடைய நாமத்தை விண்ணதிர சொல்லி அவரை போற்றி புகழ்ந்து பாடி பாதுகாப்போடு இந்த கந்தசஷ்டி திருவிழாவை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழலாம் சொல்றதுக்கே என் நேரத்தை நான் எடுத்துக்க வீணாக்க விரும்பல. தயவு செஞ்சு இறங்குங்க. இந்த ஜென்செட் மேல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தயவு பண்ணி இறங்குங்க. மிக மிக அவசியமானது. கூட்டத்துல முன்ன பின்ன இருக்கிறவங்க கவனமா நில்லுங்க. நம்ம வரவேற்கலாம். சூரபத்மன் கந்தன் என்கின்ற நாமம் மிக மிக உயர்ந்தது. காரணம், நம் ஆன்மாவை கந்தத்தரையில் கட்டி போடுபவன் அவன்தான். மாயை என்பதைத்தான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டு எத்தனை அமைதியாக இருக்கிறது என்று பாரு. ஆனால் அதை முருகன் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் அழித்து யாம் உண்டு எம் வேல் உண்டு.
அதனால் முருகப்பெருமானுக்கு கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின் அது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் லட்சத்தி ஒன்பது துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன். அந்த மயக்கத்தில் இருந்து அவர்களை மாற்றி தன்னுடைய இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். முருகா, என்றென்றைக்கும் மாயையினால் நாம் சுப்பையாவுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு இதோ முருகப்பெருமானின் வீரவாள், வெற்றிவாள், வேலை படர்ந்து வந்து தாரகனின் தலை தலை கவிழுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் குமரனுக்கு வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், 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 வெற்றிவேல். இதோ
திருத்தணி கோவில் கொண்டாராம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். திருச்செந்தூரில் கோவில் திருவெல்லாம் தீர்த்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டாராம். அவர்
தமிழ்நாடு அரசு சீரிய முயற்சியிலே சிறப்பாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் ரொம்ப கவனம் போர்க்களத்தில் எதிர்கொண்டு நிற்கின்றார். உன் ஆட்டம் எவ்வளவு வரை நீடிக்கிறது என்று நான் பார்க்கிறேன் என்று முருகப்பெருமான் சொல்ல, சிங்கமுகன் முடிந்தால் என் கரத்தையும் சிரத்தையும் அறுத்து பார் என்று கூறுகிறார். ஒவ்வொரு கரத்தையும் சிரத்தையும் அறுத்து அறுத்து தள்ள தள்ள மீண்டும் சிரகரங்கள் அவனுக்கு முளைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆயிரம் சிரகரங்களையும் அறுத்து வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்திநாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு.
கார்த்திக். அம்மா, இந்த இடத்துல கொஞ்சம் வழிவிடுங்க, இங்க கொஞ்சம் வழிவிடுங்க. முதல் உதவி மையத்துக்கு கொஞ்சம் வழிவிடுங்க. இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் டக்குன்னு வழிவிடுங்கம்மா. இந்த பக்கம் கொஞ்சம் ஒதுங்குங்க, சீக்கிரம் ஒதுங்குங்க. அதுதான் கந்த கடவுள் இன்றும் இந்த கடற்கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார். என்னைக்கோ சூரன் தேவர்களை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே தேவர்கள் மீது அவன் பாய்ந்த போது அப்பாவி தேவர்கள் முருகா ஓலம், முருகா ஓலம், முருகா எங்களை காப்பாற்றி. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் சக்திவேல் சக்திவேல் ஞானவேல் சக்திவேல் வெற்றிவேல். நம் அனைவருக்கும் கருணை கடலாக இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிறாய். பக்தகோடி பெருமக்கள் அவரவர்களுடைய உடமையை கொஞ்சம் சரியா பார்த்துக்கணும். யாரோ ஒரு மெய்யன்பர், நான் எவ்வளவு தூரம் எல்லாருக்கும் தெரியுறேன்னு எனக்கு தெரியல, என் சத்தம் கேட்கும் ஆனா நான் தெரிவேனான்னு தெரியல. பாருங்க, யாரோ ஒரு மெய்யன்பர் மஞ்ச துண்டுல காசு கட்டி இருக்கிறாரு. இது பாவம் சாமிக்கு கட்டி வச்சாரா இல்லைன்னா ஒரு ஊருக்கு போக கட்டி வச்சாரான்னு தெரியல. அது இங்க விழுந்துருச்சு. பக்தர்கள்லாம் வந்து பொய் சொல்லா மெய்யர்கள் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். உண்மையிலேயே இந்த துண்டை தவற விட்டவர் வந்து சுவாமி. இங்க இருக்கோம் நாங்க. சுவாமி இங்க இருந்து மனப்பூர்வமான நன்றி. நாங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா முதல்ல முருகனுக்கு இந்த மேடையை இங்க அமைச்சு கொடுத்து ஆலய நிர்வாகத்தினர், ஆலயத்தினுடைய சேர்மன், இவங்க எல்லாரும் பாதுகாப்பா வீட்டு.